பிரியமானவர்களே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். வருஷத்தின் கடைசியில் நம்ம வந்துட்டோம். இதோ நியூ இயர் வரப்போகுது. இந்த புது வருஷத்துக்கு நீங்கள் புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருப்பீங்க. இந்த புது வருடத்துக்குள்ளே நம்ம உள்ள, அதாவது கர்த்தரை பரிசுத்த அலங்காரத்துடனே நாம் தொழுது கொள்ள வேண்டும்னு சொல்லிட்டு அநேக இடங்களில் போட்டிருக்கு பிரியமானவர்களே. இந்த புது வருடத்தில் நாமும் அந்த பரிசுத்த அலங்காரத்தை நம்ம போட்டுக்கிட்டு நம்ம போய் நம்ம தேவனை தொழுவோமா? சரிங்களா? அதாவது ஒரு பெண் தன் ஆபரணத்தை மறப்பாளோ, ஒரு மணவாட்டி தன் ஆடையை மறப்பாளோ? பாருங்களேன் ஆண்டவர் எப்படி சொல்றாருன்னு. ஒரு மணப்பெண்ணுன்னு இருந்தா அவ அவளுக்குன்னு ஒரு ட்ரெஸ் இருக்கும்ல, கல்யாண வஸ்திரம் அவளுக்குன்னு பட்டுல அது விசேஷமா செய்வாங்க. அப்போ ஒரு பெண் அதை மறக்க மாட்டாளாம். ஒரு மணவாட்டி, அதாவது வந்து திருமணமாக போற பெண்ணு, கல்யாண மணமகள், சாதாரண பெண்கள் தன் ஆபரணத்தை மறக்க மாட்டாங்க. வெளியே போறேன்னு வச்சுக்கோங்க, கம்மலை கழட்டி போட்டிருந்தா போயிருவீங்களா? இரு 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 அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கழுத்துல கழட்டி வச்ச செயினை தூக்கி போட்டுக்கிடுவோம், வளையல தூக்கி போட்டுக்கிடுவோம், கம்மலை தூக்கி போட்டுக்கிடுவோம். அப்போது இன்றைக்கு இந்த புது வருடத்துக்குள்ள நம்ம வந்து புதுசான ஒரு பரிசுத்த அலங்காரம் எல்லாம் போட்டுக்கிட போகிறோம். நெத்தி சுட்டி போட போகிறோம், அதுக்கப்புறம் கண்ணுக்கு மை போட போகிறோம், அழகா பவுடர் பூச போகிறோம், அது லிப்ஸ்டிக் போட்டுக்கிட போகிறோம், கழுத்தில் செயின், கையில் வளையல், மோதிரம் எல்லாம் போட்டுட்டு தான் போகிறோம். அது என்னன்றதை குறித்து இப்பொழுது நாம் பார்க்கலாம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. இந்த தேவனை நாம் பரிசுத்த அலங்காரத்துடனே நாம் தொழுது கொள்ளணும் அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல ஒரு பெண்ணு வந்து வெளியே போகணுன்னே என்ன செய்வான்னா தலை தான் சீவுவா. அதுதான் மெயின். ஒரு பொண்ணுக்கு கூட சிங்கியா இருக்கும்போது என்ன செய்வாங்க, ஃபஸ்ட்டு வந்து சிகை அலங்காரம் பண்ணிடுவாங்க. அது கொண்டை போடுறதோ இல்லைன்னா அலங்காரம் பண்ணுறதோ எல்லாமே ஃபஸ்ட்டு அந்த மேக்கப்பில் வந்து முதல்ல வந்து சிகை அலங்காரம். இப்போது நம்ம அந்த நியூ இயருக்கு என்ன சிகை அலங்காரம் போட போகிறோம் தெரியுமா? அன்புன்ற சிகை அலங்காரம். ஹல்லேலூயா. நம்மளுடைய சிகை அலங்காரம் அன்பு. அடுத்து நெத்தி சுட்டி போட போகிறோம். சிகையை ரொம்ப அலங்கரிச்சிட்டோம். அப்போது நெத்தியில் வந்து ஒரு நெத்தி சுட்டி போடுவாங்க. அந்த நெத்தி சுட்டி நற்குணம்ன்ற நெத்தி சுட்டியை போடுவோம். ஹல்லேலூயா. ஆவியின் கனிகளில் ஒன்று நற்குணம். பெண் அப்படின்னு சொன்னாலே அவளுக்குன்னு சில குணம் இருக்கு. அவள் பேய போல அவள் வந்து இல்லாதபடிக்கு அவள் பெண் அப்படின்றதுக்கு அடக்கம், அன்பு, பொறுமை, தாழ்மை, கனிவு, தயவு, இது எல்லாம் அடங்குனதான் பெண். நற்குணம், நல்ல குணம் இருக்கணும். மற்றவங்களுக்கு கொடுக்க நினைக்கணும், மாமியாரை மதிக்க நினைக்கணும், பெரியவங்களுக்கு ரொம்ப அன்பு செலுத்தணும், மரியாதை கொடுக்கணும். நம்ம வீட்டுக்கு யார் விருந்தாளிக வந்தாலும் அவங்கள முகம் கொணாமல் கவனிக்கணும். இதுதான் நற்குணம். புருஷனுக்கு கீழ்ப்படுகிறது, நல்ல குணங்கள் பெண்ணுக்கு இருக்கணும் அப்படின்றதுல நிறைய நற்குணம் இருக்கு. நல்ல குணங்கள், அந்த நல்ல குணத்தை நாம் நெத்தி சுட்டியாக போட்டுக்கலாம். ஏன்னா அதுதான் உச்சியில் அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் கண்ணு வந்துருச்சு. கண்ணுக்கு நல்லா அழகாக கண்ணுமை போட்டுக்கலாம். எல்லாம் அந்த காலத்தில் கண்ணுக்கு வந்து கண்ணுமை வந்து அழகாம்ப்பா. நான் வந்து சின்ன வயசுலேருந்தே கண்மை தான் போடுவேன். குளித்தோடனே கண்மை அந்த காலத்தில் போடுவேன். திருமணமானவனே என் கணவர் சொல்லிட்டாரு கண்ணுக்கு மை போடாதேன்னு. அதுலேருந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டேன், போடுறதில்ல. அந்த கண்ணுக்கு அந்த மை இருந்தது குளிர்ச்சியை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணுக்கு நம்ம எதை மையா போடலாம் தெரியுமா? நல்லா கவனிங்க, முக்கியமானது இச்சை அடக்கம்ன்ற கண்ணுமை போடணும். ஹல்லேலூயா. ஆவியின் கனியில ஒன்று இச்சை அடக்கம். ஏன்னா நம்ம கண்ணு தான் பார்த்து இச்சையில விழுந்துருது. அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இது ஆண்களுக்கு கூட இது பொருந்தும் தான் இல்லையா? நமக்கு இன்னும் நல்லா பொருந்தும். கண்ணுல இச்சை அடக்கம், பார்க்கிற பார்வை, ஆசை, பேராசை, பார்த்த உடனே இச்சை, அது வாங்கணும் இது வாங்கணும், மற்றவங்கள அழகை பார்க்கறது, இது வந்து தப்பு. அதனால கண்களில் இச்சை அடக்கம். எதை குறித்தும் நமக்கு இச்சை வரக்கூடாது. ஏன்னா இச்சையாதிருப்பாயாக அப்படின்னு சொல்றது நமது 10வது கட்டளை. ஆண்டவர் கொடுத்த 10 கற்பனைகள்ல ஒண்ணு இச்சையாதிருப்பாயாக. பிறனுடைய வீடு, பிறனுடைய மனைவி, பிறனுடைய வேலைக்காரன், பிறனோட வேலைக்காரி, எல்லாத்துக்கும் மேலேயும். நமக்கு இப்போ மற்றதுலாம் ஆசை இல்லைன்னா கூட, இச்சைக்கு இல்லைன்னா கூட, வேலைக்காரங்க வேலைக்காரியில பக்கத்து வீட்டுக்கு நல்ல வேலைக்காரி வந்தால் நம்ம அதை பிடிச்சி போட்டலாமான்னு ஒரு இச்சை இருக்கும். அது தப்பு. இச்சை இருக்கக்கூடாது. அவங்க வீட்டில் ஐயோ இந்த கார் வாங்கிட்டாங்களே, நம்ம வீட்டில் இன்னும் வாங்கலையே, அப்போ அதை மாதிரி நம்ம வாங்கணும்னு நினச்சா இச்சை. கண்ணுக்கு இப்போ இச்சை அடக்கம், சரிங்களா? இச்சை அடக்கம் அப்படின்ற கண்ணுமையை போட்டுக்கலாம். அப்புறம் கண்ணுமை போடுறதுக்கு முன்னாடி முகத்தில் பவுடர் பூசணும்ல, அதை மறந்துட்டேன்ல. முகத்தில் என்ன பவுடர் தெரியுமா? விசுவாசம். விசுவாசம்ன்ற பவுடர் பூசிக்கிடுவோம். ஆமாம், விசுவாசம்ன்ற பவுடரை பூசிட்டோம், அன்புன்ற சிகை அலங்காரம் பண்ணிட்டோம், நற்குணம்ன்ற நெத்திச்சுட்டியை போட்டுட்டோம். இப்போ நாலாவதா கண்ணுக்கு வந்து இச்சை அடக்கம்ன்ற இதை போட்டோம். இப்போ அடுத்து உதடு வந்துருச்சு. அந்த உதட்டுக்கு என்ன லிப்ஸ்டிக் போடணும் அப்படின்னு சொன்னால் நீடிய பொறுமை. ஹல்லேலூயா. இந்த உதடுக்கு சின்ன குழந்தையிலேருந்து பெண்கள் எல்லாருமே ரொம்ப போடுறாங்கப்பா. அதாவது அப்பிட்டு போகிறாங்க. அந்த உதடு அந்த தூரத்துல இருந்து பார்த்தாலே அந்த ரோஸ்னா ரோஸ் கலர், டார்க் சிவப்புனா சிவப்பு கலர், மெரூன்னா மெரூன், அருவருக்கிறது மாதிரி போடுறாங்க. உண்மையில பாருங்களேன், நம்ம உதட்டில் இருக்கிற அழகு போதாதா சொல்லுங்க? எது அழகு? நீடிய பொறுமையுள்ளவர்களாக இருப்பதுதான் அழகு.
நீடிய பொறுமை இருக்கும்போது நம்ம டக்குன்னு ஒரு வாயை கொடுத்து பேசிட மாட்டோம், சண்டை போட மாட்டோம், அடுத்தவங்களை பற்றி குறை பேச மாட்டோம் இல்லையா? அந்த உதடை நம்ம பாதுகாத்து கொள்வோம். என்ன வேணா பேசும் இந்த உதடு. இந்த உதடு திறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உதடை மூடிட்டீங்கன்னா, இன்னைக்கு காலையில் ஒன்று படித்தேன், சிலர் வாயை மூடவே மூடாது, நீ பேசாதன்னு செங்கலை வச்சு அடைச்சா கூட அந்த குறை சொல்கிற வாய் என்ன சொல்லுமா, செங்கல் வந்து சரியில்லை சின்ன அப்படின்னு பேசுமா, செங்கல் நல்லா இல்லைன்னு பேசுமா. அப்போது அந்த குறை கூறுகின்ற வாய், அந்த வாயை என்ன வச்சு அடைச்சாலும் வராதுன்னு சொல்லுது. அப்போது நாம் பேசுறதற்கு ஒரு வசனம் சொல்லுது, பேசுகிறதற்கு தாமதமாயும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் இருங்கள் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. நம்ம அடுத்தவங்க சொல்ற அட்வைஸை கேட்கவே மாட்டோம். அதுலயும் பிள்ளைங்க இருக்கிறாங்களே, பெண் பிள்ளைகள், அம்மா சொல்ற அட்வைஸை கேட்கவே மாட்டாங்க. ஆனா அவங்க ரொம்ப வேகமா பேசுவாங்க. அவங்க இதை கவனிக்கட்டும் நல்லா. பேசுகிறதற்கு நீடிய பொறுமை உள்ளவர்களாகவும் கேட்பதற்கு தீவிரம் உள்ளவர்களாகவும் இருங்கள்னு பைபிளில் போட்டிருக்கு. அப்ப நம்ம வாய்க்கு என்ன லிப்ஸ்டிக் போடணும்? நீடிய பொறுமை. பதில் பேசக்கூடாது, ரொம்ப பேசக்கூடாது. ஒரு பதில் வரணும்னா பொறுமையுள்ள ஒரு ஸ்திரீயா, குணசாலியான ஸ்திரீயா இருக்கணும். அது எவ்வளோ ஒரு அருமை தெரியுமா? வீட்டில் அப்படி மட்டும் ஒரு பெண் இருந்துட்டான்னா அந்த குடும்பம் குட்டி பரலோகம் தான். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தியுள்ள ஸ்திரீ தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள். நம்ம ஞானம் விளங்க திறக்கணும்னா பொறுமை அவசியம். அது என்னவா? நீடிய பொறுமை. புருஷன் திட்டட்டும் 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 திட்டட்டும், நம்மளை திட்டிக்கிட்டே இருக்கட்டும், 10 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் கூட திட்டட்டும். ஆனால் நாம் உடனே வாயை திறந்து பதில் சொல்லாத படிக்கு, நம்ம மேல தப்பே இல்லைப்பா, ஆனாலும் ஏதோ ஒரு வேகத்தில் பேசுறாரு, ஏதோ மற்றவங்க மேலே உள்ள கோபத்தில் பேசுறாரு, இல்லை அவர் அன்பு இல்லாதனாலதே பேசுறாருன்னே வச்சுக்கோங்களேன். ஆனால் நான் உடனே டக்குன்னு வாயை திறக்காம நீடிய பொறுமை உள்ளவர்களாக இந்த உதடை காத்துக்கிட்டோம்னா, அந்த லிப்ஸ்டிக் போட்டு அமைதியாக இருந்துட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் அவரே அடங்கிடுவார். அப்புறம் பேசுனதெல்லாம் தப்புன்னு ஃபீல் பண்ணிட்டு மனைவிட்ட வருவார். பதிலுக்கு பதில் பேசினா சண்டையும் பிரிவினையும் தான் ஜாஸ்தியாகும். பெண்களுக்கு அவசியமான ஒன்று நீடிய பொறுமை. ஹல்லேலூயா. அடுத்து கழுத்தில் வந்துருச்சு. கழுத்தில் என்ன நெக்லஸ் போடணும் தெரியுமா? அழகான நெக்லஸ், வைர நெக்லஸ் இல்லை, தாழ்மைன்ற நெக்லஸ். ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் சொல்றார், ஒய்யாரமாக உருட்டி கழுத்தை முறித்தார்கள் அப்படின்னு வரும் பைபிளில். அவங்க அப்படி பார்க்குறாங்களா, இப்படி பார்க்குறாங்களா, இப்படி பார்க்குறாங்களா அப்படின்னு என்ன தெரியுமா? மேட்டிமை, செருக்கு, அகம்பாவம், ஆணவம், இது எல்லாமே நம்மளுடைய முகத்தில் இருக்கிற கழுத்தின் மூலமாக நம்ம காட்டுறோம். அப்படி நொடிக்கிறது, அப்படி வெட்குன்னு திரும்புறது. அப்போது அந்த கழுத்தில் தாழ்மைன்ற நெக்லஸை போடுங்க.
அலங்கரிப்போமா? இனிமேல் நம்ம கழுத்துல தாழ்மைன்ற நெக்லஸை போட்டுக்கிடுவோமா? ஹல்லேலூயா. அடுத்து அப்படி கொஞ்சம் இறங்கி வந்தோம்னா கை வந்துருச்சு. பாருங்களேன், வளையல் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. அதனால தான் மாசமா இருக்க பெண்களுக்கெல்லாம் என்ன பண்றாங்க, வளையல் போடுறாங்க. கண்ணாடி வளையல் கல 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 கலன்னு. அந்த வளையல் குலுங்குற சத்தம், கண்ணாடி வளையலோ தங்க வளையலோ நம்ம கையில போட்டு ஆட்டும்போது அது குலுங்குற சத்தம் ஒரு சந்தோஷம். அப்போ மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், அப்படி கிளுக்கு கிளுக்குன்னு இருக்குது. அப்போ அந்த வளையலை கையில நம்ம சந்தோஷமாகி வளையலை போட்டுக்கிடுவோம். கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பதே மகிழ்ச்சியா இருப்பதே நமது பலன். அப்போ கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா ஹாப்பினஸ்ஸா நம்ம இருக்கிற இடத்துல நமக்கு இல்லை, மற்றவங்களுக்கு சந்தோஷம் இருக்கணும். நம்ம குடும்பத்துல நம்மளால மற்றவங்களுக்கு சந்தோஷம் இருக்கணும். நம்ம புருஷனால மற்றவங்களுக்கு புருஷனுக்கு சந்தோஷம் இருக்கணும். நம்மளால நம்ம மாமியாருக்கு சந்தோஷம் இருக்கணும். நம்மளால நம்ம பிள்ளைங்களுக்கு சந்தோஷம் இருக்கணும். பிள்ளைங்களால பெற்றோருக்கு சந்தோஷம் இருக்கணும். நம்ம வேலை செய்யற இடத்துல நம்ம கூட இருக்கிற எல்லாருக்கும் நம்ம சந்தோஷமா இருக்கணும். நம்மனாலே சந்தோஷம்னு நம்மளை பார்க்கணும். அவங்க இன்னைக்கு வரலையே, நம்ம சந்தோஷம் இன்னைக்கு வராம போயிட்டாங்களே. என் பேரு இன்பமதி. சில நேரங்களில் என்னை கிண்டல் அடிக்கிற மாதிரி சொல்லுவாங்க. லீவ் எடுத்துட்டு போனேன்னா, இன்பமே நேற்று நீ வராமல் போயிட்டே, நேற்று இன்பமே இல்லாமல் போச்சே அப்படின்னு கிண்டல் அடிப்பாங்க எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம். கேலிக்கு நான் எல்லாரோடையும் நல்லா சிரித்து பேசுவேன், சந்தோஷமா இருப்பேன். அதுக்கு நம்ம இருக்கிற இடம் சந்தோஷமா நம்ம கரத்தில் அது. அடுத்து மோதிரம். என்ன மோதிரம் போடணும்னா, ஆண்டவர் நம்மை முத்திர மோதிரமாக வைப்பேன்றாரு. அதற்கு நம்ம என்ன செய்யணும்? தயவுள்ள மோதிரம், தயவு போடணும். தயவு அதை நம்ம மோதிரமா போட்டிருக்கணும். ஏன்னா பெண்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும், இரக்கம் பாராட்டணும் இல்லையா? நம்ம கொடுக்குறவதான், நம்ம விரல் நீட்டுனோம் அடுத்தவங்களுக்கு இந்தாங்கன்னு கொடுக்கிறவர்களா இருக்க வேண்டும். அதுக்கு தான் தயவு காட்டணும். யாருக்கா இருந்தாலும் தயவு, நம்ம மனசுல தயவு இருக்கணும். அதுக்கு தயவுன்ற மோதிரத்தை போட்டுக்கணும். ஹல்லேலூயா. எல்லாம் அலங்காரம் பண்ணியாச்சு. இப்போ காலுக்கு எப்பயுமே ஸ்லிப்பர் போடாமல் வெளியே போவோமா? ஸ்லிப்பரு கலர் கலராக வச்சுருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அந்த பட்டு சேலைக்கு மேட்சாக ஒரு ஸ்லிப்பர். இந்த பட்டு சினிமாக்காரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நடிகைகள்லாம் பேசுனாங்கன்னா, நான் 1200 ஸ்லிப்பர் வச்சுருக்கேன், நான் வந்து சேலைக்கு மேட்சாக ஸ்லிப்பர் வச்சுருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இல்லாதவங்களுக்கு ஒரு ஸ்லிப்பரை வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம விசேஷித்த ஒரு ஸ்லிப்பர் இருக்கு நமக்கு. என்ன தெரியுமா? சமாதானம். சமாதானம் என்கிற பாதரட்சையை நாம் காலில் தொடுத்துக்கிட்டு போகணும். அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம இருக்கிற இடத்துல சமாதானம் இருக்கணும். நம்ம யார் வீட்டுக்குனாலும் போனோம்னா அங்கே நம்மளால் சமாதானம் இருக்கணும். போனவுடனே அவங்களோட சண்டை போட்டுட்டு வரக்கூடாது. 2 நாள் சமாதானமாக இருக்கும், 3 நாள் சமாதானம், அடுத்து சண்டை. மாமியார்மார்களே, உங்கள் மருமக வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களால் சமாதானம் இருக்கணும். விட்டு கொடுத்துட்டு போங்க. அவள் அப்படித்தான், அவளுக்கு 30, நமக்கு 60.
சில நேரம் நமக்கு 80 கூட இருக்கும் இல்லை வயசானவங்களுக்கு. அது 35 40, அறிவு இல்லை, விடுங்க. சின்ன பிள்ளை, அவள் ஒரு பையன் வச்சுருக்காள்ல, அது வளர்ந்து வந்து பிறந்து அதுக்கு ஒரு மருமக வந்தவொடனே அவளுக்கும் தெரியும். அதனால விதைக்கிறத அறுக்கணும்ல. நாம் பொறுமையோ நம்ம போகிற இடங்கள்ல சமாதானமாய் சந்தோஷமாய், ஹல்லேலூயா, சந்தோஷன்ற வளையலை போட்டுக்கிடுவோம், தயவுன்ற மோதிரத்தை போட்டுக்கிடுவோம், நற்குணம்ன்ற நெத்திச்சுட்டியை போட்டுக்கிடுவோம், இச்சையடக்கம்ன்ற கண்ணுமையை போட்டுக்கிடுவோம், நீடிய பொறுமைன்ற லிப்ஸ்டிக் போட்டுக்கிடுவோம், விசுவாசன்ற பவுடரை பூசிக்கிடுவோம், அன்புன்ற சிகை அலங்காரம் பண்ணிக்கிடுவோம், சமாதானம்ன்ற பாதரட்சையை செருப்பை காலில் போட்டுக்கிட்டு நம்ம போவோம். ஹல்லேலூயா. இதுதான் பரிசுத்த அலங்காரம். ஹல்லேலூயா. இந்த 2025வது வருடத்தில் நாம் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட பரிசுத்த அலங்காரத்துடனே நாம் அந்த வருடத்துக்குள் நாம் பிரவேசித்து தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு மகளாய் மகனாய் சாட்சி உள்ளவர்களாய், ஆமென், நம் வாழ்க்கையை தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் அதிகமாய் நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். God bless you.